ஹாய் கைஸ், நான் தான் உங்க ராகுல் டிக்கி பேசுகிறேன். என்னடா அழுவுற அப்படின்னு பார்க்குறீங்க? ஒன்றும் இல்லை. நிறைய அவமானத்துக்கு பிறகு, நிறைய பேட் கமெண்ட்ஸுக்கு பிறகு, நிறைய கேலிகளுக்கு பின்பு, ஏன்னா எனக்கு இந்த இடம் தான், இந்த இடம், இந்த சோபா, எனக்கு இந்த ஜன்னல், இந்த கேமரா, இது மட்டும்தான் எனக்கு கை கொடுத்துச்சு. ஏன் அழுவுற நீ, பல பேர் சிரிக்க வைக்கிறோம், நீ ஏன் அழுவுற அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களும் சிரிக்க வைக்கிற அவங்களுக்கு பேக் சைட் பேக்ரவுண்ட்ல நிறைய கதை இருக்கும். நான் பர்சனலாக நிறைய இருக்குது. என்னை திட்டாத வார்த்தை இல்லைங்க, திட்டாத வார்த்தை இல்லை, கமெண்ட் பண்ணாத வார்த்தை இல்லை. இவ்வளோ எமோஷனல் நான் ஆக மாட்டேன். என் கூட இருக்கவங்களுக்கு என்ன பிடிக்காது. ஆனா இத்தனை பேத்துக்கு என்ன பிடிச்சி நிறைய பேர் என்ன வளர்த்து விட்டு எனக்கு இந்த சில்வர் பட்டன் கிடைக்கிற அளவுக்கு வச்சிருக்கிறீங்க. இன்ஸ்டாகிராமும் சரி, யூடியூப்பும் சரி, நம்ம 150K 1 யூடியூப்ல எனக்கு இன்னும் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம இன்னும் நிறைய விளாக்லாம் பண்ணலாம்னு இருக்கிறோம். ஜஸ்ட் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேங்க. சரி, தப்பா நினைச்சுக்காதீங்க. எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல. சாரி கைஸ், ரொம்ப sorry. Thank you, bye, love you all.